ஃபைனலாக அந்த விண்டோலாம் சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா Tiles போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு Tiles போடுற ஒர்க் தான் வந்து நடந்துட்டு இருந்தது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே கட்டினது அப்படின்றதுனால டைல்ஸ்லாம் போடாமல் சிமெண்ட் தர மாதிரி போட்டிருந்தாங்க. சரி, அது எல்லாத்தையுமே மாற்றிட்டு Tiles போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஒயிட்டில் கிரே ஷேடில் இருக்க மாதிரி Tiles வந்து போட்டிருந்தோம். இது வந்து பார்க்க நல்லா ஒரு மாதிரி பிரைட்டாகவும் தெரியும், பார்க்க ஒரு பாசிட்டிவான ஃபீலும் கிடைக்கும், நல்லாயிருக்கும். வீடுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறும் அப்படின்றதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மாதிரி வந்து பண்ணோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து அங்கங்கே டச்சப் வேலை நிறையா இருந்துச்சு. நிறையா வந்து உடஞ்சிருந்தது எல்லாத்தையுமே பூசிட்டு, அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒயரிங் வேலை, ப்ளம்பிங் வேலை இது எல்லாமே வந்து புதுசாக நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது ஒயரிங் வேலை அப்படின்றதெல்லாம். அதனால் வந்து புதுசாகவே எல்லாம் மாற்றிடலான்னு சொல்லி அதுக்கு கொஞ்சம் நிறையாவே செலவு இழுத்துடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் தான் இருக்குது இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும். பெயிண்ட் அடிக்கிறதுமே பார்த்தீங்கன்னா வந்து பட்டிலாம் பார்க்கல. இந்த செவுரு பார்த்தீங்கன்னா வந்து அந்த காலத்தில் இருந்தது. நம்ம சுண்ணாம்பு வந்து நிறைய அடிச்சு அடிச்சு வச்சுருந்தாங்க. இன்னொன்று நம்ம பட்டி பார்க்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிக அமௌண்ட் ஆகும் அப்படின்றதுனால டேரெக்டாக பெயிண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு சாக்லேட் கலர் தான் வந்து நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு மாதிரி மில்க் சாக்லேட்லேருந்து டார்க் சாக்லேட் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்.